வந்தான் தீபக்கோட மகன் வந்தான். அவன் பார்த்தீங்களா எப்படி Soundharya மாதிரியே செஞ்சு காமிக்கிறான், அப்படி முடி அப்படி பண்ணிட்டு அப்படி அந்த முடி இப்படி பண்ணுறது அப்படின்னு. அதே மாதிரி is it Vishal அவங்க அம்மா சொன்னாங்களே is it அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்காக நடக்கிறது. இதெல்லாம் வந்து பெய்டை வச்சு எதுவும் பண்ண முடியாது. மக்களை இப்போ ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்திருக்குது, ஒரு சந்தோஷமான செய்தியும் கூட. என்னென்னா பயத்தில் தான் விஜய் டிவிக்காரன் Soundharya வந்து ரன்னர் ஆக்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு உண்மை வந்து இப்போ தான் வெளியே வந்திருக்குது. ஆக்சுவலாக வந்து வந்துச்சுல ஒரு நியூஸ், விஜய் விஷால் தான் வந்து ரன்னர் அப்படின்னு சொல்லி, அதான் வந்து ஃபேக்ட்டு. அதாவது முத்துக்குமாரனை வந்து வின்னர் ஆக்கிடலாம், விஜய் விஷால் வந்து ரன்னர் ஆக்கிடலாம், Soundharya வந்து அப்படியே ஓரம் கட்டிடலாம், அவங்க வந்து செகண்ட் ரன்னர் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ஓரம் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்மான நியூஸ் தான் அது. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் வந்து ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து சொல்லிட்டு இருந்தார், ப்ரோ இந்த மாதிரி வந்து உள்ள. அதுக்கப்புறம் நம்ம வந்து நேற்றுக்கு இருந்து நம்ம மக்கள் வந்து என்ன ட்விட்டரே வந்து அதிர்ந்துருச்சு. Soundharya ஃபேன்ஸ் வந்து கொந்தளிச்சு ட்விட்டரே வந்து பார்த்தீங்கன்னா அலறுது. Soundharya ஃபேன்ஸ்னால் சும்மாவா அப்படிங்கிற அளவுக்கு எத்தனை வீடியோ, எத்தனை போஸ்ட்டு, எத்தனை justice Soundharya, title winner Soundharya, Soundharya தான் டைட்டில் தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஆளுங்க கடுமையான வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் விஜய் டிவியை வச்சு செஞ்சுட்டாங்க. அப்படி ஒரு Soundharya ஃபேன்ஸை நான் வந்து நேற்றுக்கு ட்விட்டரில் பார்த்தேன். அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனலில் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன். வேறு லெவல். இவங்கெல்லாம் சேர்ந்து அடித்த அடியில் ஒரு பயத்தில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, விஜய் டிவி வந்து ரன்னர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. சவுண்டு தான் வந்து டாப் 2ல் வரணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இப்படியே வந்து மக்கள்லாம் அந்த ஆதரவு கூட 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 என்ன ஆகி போச்சு அப்படின்னா இந்த விஜய் டிவிக்காரனுக்கு வந்து பயம் வந்துருச்சு. என்னடா மக்கள் அதை வந்து Soundharyaவுக்கு எவ்வளோ இருக்குது, Soundharya தான் டைட்டில் வின்னர் அளவுக்கு ஓட்டு வச்சுருக்காங்க, ஃபஸ்ட்டு வின்னருக்கே வந்து தகுதி கிடையாது, நம்ம பொலிட்டிக்கல் பவர் வச்சு வாங்கிட்டு இருக்கான், இதில் ரெண்டாவது நம்ம விஜய் டிவி ப்ரொடக்ட்னு சொல்லி விஷாலுக்கு வந்து கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து தப்பாக போயிருமே அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வு, பய உணர்வு ஏற்பட்டு தான் Soundharyaவுக்கு வந்து ரன்னர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வருது மக்களே. இதாண்டா வந்து பீப்புள் பவர் அப்படிங்கிறது. பீப்புள் வின்னர் Soundharyaன்னு சொல்லி சும்மா இல்லை. Soundharya வந்து பாகுபலி படத்தில் வர பாகுபலி மாதிரி, கண்ணியப்பை வந்து எப்படின்னா அந்த படத்தில் வர பல்வாள் தேவன் மாதிரி, பள்ளிவாளா பல்வாள் தேவன் மாதிரி அவங்க Soundharya மேலே இருந்தாங்கன்னா இவன் வந்து கீழே இருப்பான். அப்படி தான் மக்கள் சப்போர்ட்டில் கன்னியம்பையலுக்கு துளியும் கிடையாது. ஏன்னா வீட்டுக்குள்ளே வந்தான் தீபக்கோட மகன் வந்தான். அவன் பார்த்தீங்களா எப்படி Soundharya மாதிரியே செஞ்சு காமிக்கிறான், அப்படி முடி அப்படி பண்ணிவிட்டு அப்படி அந்த முடி இப்படி பண்ணுறது அப்படின்னு. அதே மாதிரி is it Vishal அவங்க அம்மா சொன்னாங்களே is it அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்காக நடக்கிறது. இதெல்லாம் வந்து பெய்டை வச்சு எதுவும் பண்ண முடியாது. தன்னை மாதிரியே பிரிவு ஒருவர் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. அப்படிப்பட்ட மக்கள் ஆதரவு கொண்ட Soundharyaவுக்கு மக்களாக சேர்ந்துட்டு ரன்னர் கொடுக்கல, இல்லை வின்னர் ரன்னர் இல்லை, இது ரெண்டுலேயே வரல அப்படின்னா அவ்வளோதான், நீங்கள் மாமாட்டி விடா அப்படின்னு சொல்லி பிரித்து எடுத்துட்டாங்க. அதன் காரணமாக தான் பயத்தில் தான் கொடுத்துருக்காங்க ரன்னர். மக்களே உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.